முதலமைச்சர் யாரு? அவன் பண்ணல பார்த்தீங்களா? நான் ரொம்ப இருந்தார். அமித்ஷா வந்தாலும் மோடி வந்தாலும் வாயில் என்ன பூராங்கிறான், பூந்து தொலைய போதுறான், மூடுறா. இப்போ நாங்கள் பிஜேபியுடன் கூட்டணி சேர்ந்ததால் ஸ்டாலின் பதறுகிறார். டேய், நீங்கள் தான் கல்யாணம் பண்ணீங்க, நீங்கள் தான் இருபத்தொன்னில் குடும்பம் நடத்துனீங்க, நின்னீங்க, மயிரை பிடிங்கன்னு போனீங்க. பின்மா புது கூட்டணி மாதிரி நாங்கள் சேர்ந்த உடனே டேய், பயம்னா என்னன்னு தெரியாத இருக்கிறவன் பேர் தாண்டா திமுகன்னு அர்த்தம். இந்த நாட்டில் ஒரு இந்திரா காந்தின்னு ஒரு அம்மா இருந்தது தெரியுமாடா உங்களுக்கு? அதிமுக ஒன்றா இருந்தால் அவன் காதை முறுக்கிங்க கூட்டுவாய. இந்திரா காந்தின்னு ஒரு அம்மா இருந்தது தெரியுமா? இந்தியாவோடும் பாகிஸ்தானோடும் சண்டை போட்டு வங்காள தேசத்தை உருவாக்கிய வீரமங்கை. இந்தியாவோடும் சீனாவோடும் சண்டையிட்டு வெற்றி கண்ட தியாக தலைவி. நூத்தி ஐம்பத்தாறு நாடுகளை ஒன்றாக அணி சேர்த்து அணிசேரா நாட்டுக்கு தலைவி. இந்தியா என்றால் இந்திரா, இந்திரா என்றால் இந்தியா என்ற வீரத்தை படைத்த அன்னை இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்தார். என்ன சொன்னானுங்க? அந்த மதுரையில் ஒருத்தன் இருக்கான், செல்லூர் ராஜின். இல்லை, கிளிஜோசியக்காரனுக்கு பிறந்தவன். அவன் நெத்தி பார்த்துருக்கீங்களா? ஆறு பட்டை வச்சுருப்பான். நம்ம ரூமில் தான் இருக்கிறோம்னு சொல்லி நான் வேட்டி கட்டிட்டு போயிட்டேன். அடிக்கிற காற்றுல நான் ஜட்டியோடு நிற்கிறேன் சாமி. நம்மளுக்கு கட்டி பழக்கம் இல்லை. மேடைக்கு வந்தால் நான் கட்ட மாட்டேன் வேட்டியை. நான் கொஞ்சம் ஆவேசமாக பேசும்போது அவுந்து போச்சுன்னா எனக்கே தெரியாது. அதுக்கு ஏன் வீட்டு பணம் பாழ போகுது இல்லை, அதை நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா சொல்லு. இப்போ என்ன சொல்றானுங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபியும் அதிமுகவுக்கும் கூட்டணி சேர்ந்து விட்டோம், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். என்ன ஆட்சி? பாண்டிச்சேரியில் போய் பாரு என்ன ஆட்சின்னு. தினத்தோறும் ரங்கசாமி செத்து செத்து பொழைக்கிறோம். என்னைக்கு தூக்க மாத்திரை துண்டு சாவலான்னு தெரியல. அந்த நிலைமை. இங்கே இவ்வளோ திட்டம் போட்டிருக்கோம், இவ்வளோ சட்டம் போட்டிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்களா, தளபதி நடக்க ஆரம்பித்தார். அஞ்சு மணிக்கு டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து தளபதி நடக்க ஆரம்பித்தார். கையில் என்ன கொடி? திமுக கொடி இல்லை, தேசிய கொடி. நடந்தார். கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோன்னே நம்ம அமைச்சர் இல்லை சேகர் பாபு, அவர் போய் அந்த கொடியை வாங்கினார். கொடுக்க மாட்டேன்ட்டார். கொடியை கொடுத்து தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் கொடியை வாங்கிக்கினார். அழகாக நடந்து வந்தார். நடந்து வந்து போர் நினைவு சின்னம் வந்து நிற்கிறாரு. கீழே பிளாக் நியூஸில் போடுறான், இந்தியா பாகிஸ்தான் போர் நின்றதென்று அமெரிக்கா வெளியுறவுத்துறை அறிவித்தான்னு சொன்னான். அதனால் நாங்கள் தான் நிறுத்தணும், எங்களால் தான் நின்றுதுன்னு சொல்கிற அளவுக்கு முட்டாப்பயமாகவும் இல்லை நான். கிடைக்குன்றதுக்கு சொல்ல வரேன். எவன் வேணும் கட்சி ஆரம்பிக்கிறான் சார். நேற்று கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு முதலமைச்சர்ன்றான். நாங்கள் அப்படியா சொன்னோம்? நாற்பத்தொம்போதுல கட்சி ஆரம்பித்தோம், ஐம்பத்தி ரெண்டுல தேர்தல் நின்னமா? நிக்கல. பதிமூணு தேர்தலில் நின்று பதிமூணு முறையும் ஜெயிச்ச ஒரே தலைவர் இந்தியாவில் எங்க தாத்தா கலைஞரை தவிர எவனும் இல்லை தெரியுமா?
மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம் கொடுத்தோமா? அப்பா என்ன பண்ணார்? நொண்டிய கூப்பிட்டு மாற்றுத்திறனாளின்னு சொன்னார். அந்த மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை கொடுத்து அரசு வேலை மகன் கொடுத்தார். காலும் கடற்கரையில் பட வேண்டும் என்று சொல்லி தாத்தாவின் பேரன் எங்கள் அண்ணன் உதயநிதி கடற்கரைக்கு செல்ல மரப்பாலம் தந்தார். தாத்தா திருநங்கை என்று சொன்னார். அந்த திருநங்கைக்கு ஊர்காவல் படையில் வேலை கொடுத்தார் அவர் பிள்ளை. திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரியில் சிலை வைத்தார் தாத்தா. விவேகானந்த பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் கண்ணாடி பாலம் அமைத்தார் எங்கள் தலைவர். இதற்கிடையில் சீமான் போன்ற பொம்பளை பொறுக்கிகள் வருவார்கள். விசிலடிச்சான் குஞ்சி என்று சொல்கின்ற விஜய்க்காரர்கள் வருவார்கள். நான் விஜய் ரசிகர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என் தம்பிகள் நீங்கள், நாளை வாழப்போகிறவர்கள் நீங்கள். விஜய் விவரமானவர். அவர் பிஜேபியிடம் காசு வாங்கி கொண்டு இரண்டு படத்தை எடுத்து தயாராக வைத்திருக்கிறார். இந்த ஆண்டு இறுதியில் ஒரு படம் வரும். அடுத்த கொண்டால் சினிமாவில் நடிக்க ஓடிவிடும். ரோட்டிலிருந்து எங்களிடம் உதைப்பட்டு சாவ போகிறாய், பார்த்துக்கொள் உன்னை. என்ன நடந்தது? நம்ம கட்சியிடத்துல நம்ம மாநாடு போடல. கோயம்புத்தூருக்கு போனா எல்லாம் குரங்கு மாதிரி தப்புறான் சார், குரங்கு மாதிரி. உங்க ஆத்தாளுக்கு பிறந்தீங்களா குரங்குக்கு பிறந்தீங்களாடா? அவனே பயப்படுறான். எப்படா பண்ணிட்டோம்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன், உன் தொண்டை நான் மயிரா கேட்பான். இவெல்லாம் ஒரு அரசியலுக்கு தேவையடா? கேட்டா இரநூறு வெல்வோன்னு எங்க அண்ணன் தளபதி சொன்னா இருமாப்புன்றான். ஸ்டாலின் அரசியல் வாழ்வை முடிப்பேன்றான், திமுகவை வீழ்த்துவேன்றான். இந்த கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. எத்தனை பேர் செத்துருக்கான், எத்தனை பேர் உயிரை கொடுத்துருக்கான்? நேரம் ஆகிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லை, நான் விடிய விடிய பேசுகிற ஆளு. திமுக ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. இருபத்தஞ்சாவது ஆண்டில் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் முதல்வர். ஐம்பது ஆண்டு விழாவை கொண்டாடும் போது எங்கள் தாத்தா கலைஞர் முதலமைச்சர். எழுபத்தைந்தாவது ஆண்டை கொண்டாடும் போது எங்கள் அண்ணன் தளபதி முதலமைச்சர். இந்த கட்சிக்கு நூறாவது ஆண்டை கொண்டாடும் போது எங்கள் அண்ணன் உதயநிதி முதலமைச்சர். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. இந்தியா வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், தலைவர் முதல்வர் தளபதி வாழ்க என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வெல்க தமிழ். வணக்கம்.